ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளக்குறிச்சி பேசுகிறேன். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் விரியூர் அந்த ஊரில் தான் இருக்கேன். ஸோ வேர்க்கடலைக்கு தான் ரெயின் ஹோஸ் போடுறோம். ஸோ இப்போ தான் வந்து ஃபிட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பக்கம் இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது ரெயின் ஹோஸ் எப்படி போடுறாங்க, எப்படி பாயுது அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபீல்டு வந்து பார்க்கலாம். என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. நன்றி, வணக்கம். ஹாய் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளக்குறிச்சி பேசுகிறேன். இப்போ நேரத்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் விரியூர் அந்த ஊரில் தான் இருக்கிறேன். ஸோ ரெயின் ஹோஸ் போட்டு முடிச்சாச்சு. ஸோ ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. லாஸ்ட் அது வரைக்கும் போட்டாச்சு. இப்போ தான் செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மோட்ரு போட்டு பத்தடிக்கு ஒரு லைனு டபுள் சைடு போட்டிருக்கோம். ஸோ ஃபோர் வே டீ போட்டு ரெண்டு இன்ச்சு பைப்பில் ஃபோர் வே டீ போட்டு டபுள் சைடு வால் எடுத்திருக்கோம். அது பார்த்திங்கன்னா பத்தடிக்கு ஒரு லைனு, இதில் வந்து பதினோரு லைனு, ஒரு சைடுக்கு பதினோரு லைனு, டபுள் சைடு போட்டிருக்கோம். இருபத்தி ரெண்டு லைனு. இது மோட்ரு த்ரீ ஹெச்பி மோட்ரு. இப்போ வந்து ஒரு சைடுக்கு மட்டும் இப்போ ஒரு பதினோரு லைன் மட்டும் விட்டு செக் பண்ணுறோம். ஸோ இப்போ தான் ஒன்று ஒன்றா செக் பண்ணிகிட்ருக்கோம். ரெயினோஸ் அடி ரெயினோஸோட நீளம் பார்த்தீங்கன்னா நூறு அடி, இந்த பக்கம் நூறு அடி, இந்த பக்கம் நூறு அடி, அந்த மாதிரி எடுத்துருக்கோம். ஸோ அந்த பக்கம் ஒரு ஐம்பது அடி இருக்குது, அது தனியாக லைன் போட்டிருக்கோம். இந்த ஒரு வயல் வந்து நூறு அடி, நூறு நூறு அடியாக பிரிச்சிருக்கோம். அந்த ஒரு வயலோடு ஐம்பது அடி பிரிச்சிருக்கோம். அதே பைப்பில் ஒட்டி இருந்துல்ல சார், அதை அப்படியே நம்ம எடுத்து போடாது. யார் ஒட்டினாங்கன்னு தெரியல. ஆனால் பாருங்க, இப்போ அது ஒட்டினோன்னா கரெக்டாக கவர் ஆகுது பாருங்கள். அதான் இன்னும் ஒட்டினீங்கன்னா இன்னும் நல்லா ஃபோர்ஸாக வரும். இந்த பாருங்க, இப்போவே வந்து இந்த ரெண்டு தண்ணியும் ஜாயிண்ட் ஆகுது. இன்னும் அந்த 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 பக்கம் ஒட்டினீங்கன்னா நல்லா ஹைட்டாக வரும். ஆனால் மோட்டர் நிறுத்தி தான் ஓட்டுமா எப்படி சார்? ஆ, மோட்டர் நிறுத்திட்டு அதை ஓட்டுங்க ஃபுல்லாக. ஒட்டினா தான் இது நல்லா ஹைட்டாக வரும். ஸோ மோட்ரு நிறுத்தியாச்சு. ஏன்னா இன்னும் ரெண்டு சைடு ஒட்டாமல் இருக்காங்க லாஸ்ட்டில். ஸோ அதை ஒட்டிட்டு தான் ஃபுல்லாக போடுவோம். ஸோ அது வரைக்கும் எடுத்துருக்கோம். டபுள் சைடு வேர்க்கடலைக்கு தான் போட்டிருக்கோம். இது கள்ளக்குறிச்சி மாவட்டம் விரியூர் அப்படின்ற ஒரு சங்கராபுரம் பக்கம் தான் இருக்குது இந்த விரியூர். அந்த கிராமத்தில் தான் அந்த ரெயின் ஹோஸ் போட்டிருக்கோம். வேர்க்கடலை.
சொல்யூஷன் அங்கே தான் சார் இருந்தால் அப்படியே எடுத்து விட்டுருங்க.
ஏன்டா வந்து எப்படி சாச்சா அப்புறம் கை ஊத்தாது ஊத்தாதுடா மறுநாள் தலை வச்சு அப்புறம் கை சாச்சா சாச்சா அப்புறம் எப்படி நான் தள்ளி பிடிக்கணும் தள்ளி பிடிக்கணும். கை வச்சு சரி அந்த ரெண்டு கப் எடுத்துருவோம். அந்த எந்த இதில் போட்டு இல்லை அந்த எந்த இதில் போட்டுருவோம் பாப்பா முடியாது.
ஓ, தண்ணி ஃபுல்லாக இங்கே போயிருக்கு. ஸோ இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பத்து அடிக்கு ஒரு லைனு. இது ரெயின் ஹோஸோட நீளம் வந்து ஐம்பது அடி அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம்.
சும்மா அப்படியே போட்டு நின்னுமா அடுத்து போடுமா ரொம்ப நாளைக்கு பைக் கப்ளிங் போட்டு அப்படியே போட்டு உள்ள போட்டு பிடிக்கும். அடுத்து போடலாம் சார், நாளைக்கு ஒரு கப்ளிங் போடலாம்.
அறுத்துட்டு ஒட்டிடுங்க சார், கப்ளிங் போட்டுக்கலாம் நாளைக்கு. ஏன்னா ஒரு கப்ளிங் தான் தேவைப்படும் அந்த இடத்துல.
அதெல்லாம் அப்புறம் இது அப்புறம் போட்டு ஒட்டி தானே ஆகணும்.
ம், ஒட்டி தான் சார்.
ஒட்டிட்டு இந்த இது கப்ளிங் போட்டு
அதை அப்படியே அதோட கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு கப்ளிங் போட்டு ஏற்றிக்கலாம் சார்.
எங்கே போகிறான்?
நீங்கள் துருவமா
நான் கள்ளக்குறிச்சி தான்.
அது உள்ள நஞ்சிச்சு பாருங்க இடம் போகிறான்.
பாருங்கள், ஒரு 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 நிமிஷம் கூட ஆகலை, எப்படி நினைத்து பாருங்கள்.
அரை மணி நேரம் போனோம்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி திரண்டே ஓடும் வெளியே.
தண்ணி நிற்கும். எப்போ எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க, நமக்கு மேலே ஹைட்டு போகும்.
இந்த அளவுக்கு போகணும்ல.
ம்,
ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
இந்த பார்க்குறேன் இருங்க. ஒரு ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்க.
Last last அப்படியே உட்காருது ரெண்டு லைன் நின்று
ஆ அங்கே ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண இங்கே அப்படியே உட்காந்து சார். நமக்கு தேவை என்னென்னா இந்த தண்ணி வருது இல்லைங்க சார், இந்த சைடில் வர தண்ணியும் இந்த தண்ணி ஒன்றா சேரணும்.
பொறுமையாக இந்த தண்ணி தண்ணி ஒன்றா சார். ஆமாம், இன்னும் கூட ஒன்று திறக்கலாம்.
ரெண்டு தண்ணி ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அப்படியே விட்டுறலாம்.
அப்படியே திறப்போம். எல்லாமே ஒன்றா போக போக எல்லாத்தையும் ஒன்றா திறந்துடலாம்.
இன்னும் ரெண்டு லைன் இன்னும் ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ இன்னும் சொல்ல போனால் எல்லாமே ஒரே டைமில் பாய்ச்சலாம் சார்.
ஆமாம்.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டா
இருங்க இருங்க நான் சொல்கிறேன். ரெண்டு தண்ணி ஜாயிண்ட் ஆகுது.
ஆ
இன்னும் ரெண்டு ஓப்பன் பண்ண பார்த்துக்கலாம், ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை.
அது ஒரு ரெண்டு கப் போட்டு மூடிட்டா தண்ணி.
அதை சுத்தமாக லாக் பண்ணால் இன்னும் அதில் கொஞ்சம் போகிறது இதாகும்.
நம்மளே நண்டு விட மாட்டேங்குது.
ஏ அவர் தண்ணி
இங்கேருந்து அங்கே போனீங்கன்னா நனைஞ்சிருவீங்க. ஓகே.
அது திறந்த உடனே கொஞ்சம் உக்காருது, அப்புறம் மறுபடியும் பிரச்சனை.
ஆமாம், அதுக்கப்புறம் ஃபோர்ஸ் ஏறணும்ண்ணா.
தண்ணி ஃபுல்லாக இருக்குல்லப்பா. திறந்த உடனே தண்ணி இங்கே போகுது. ஏ ஜான் அங்கே இருக்கிறேன், நான் நிறுத்திட சொல்லலாம்.
இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டுமே.
சரி சரி ஓகே.
தண்ணி காட்டின மாதிரி இருக்குங்களா? இது ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
இருங்க ஒரு நிமிஷம். எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க.
எல்லாத்தையும் ஓப்பன்
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்க. எப்படி ரெண்டு தண்ணி ஜாயிண்ட் ஆகுதா எப்படின்னு சொல்லிடுறேன்.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டப்பா. இன்னும் ஒரு மணி நேரம் ஓப்பன் போட்டு
ஃபுல்லாக இருபத்தி ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்க. எப்படி த தண்ணி ஜாயிண்ட் ஆகுதா இல்லைன்னு பார்த்துக்கோ.
எல்லாமும் தண்ணி அடிக்கிறேன். உட்காந்து வச்சு பொறுமையாக அடிக்கும் போதும். ஜாயிண்டெல்லாம் ஆகும் ஆகாது.
இல்லை அதான் சார் பார்ப்போம்.
இது ரம்பிச்சுன்னா அப்புறம் தெரியும்.
ஃபுல்லாக லோடு ஆயிடுச்சுன்னா தண்ணி ஜாயிண்ட் ஆகுதா இல்லைன்னு தெரியும் சார்.
ம் சரி சரி. இப்போ எல்லாமே அடிக்குதுப்பா.
ஆமாம், இதான் வருது.
ஏறுது.
ஆ தண்ணி ஏறுது பாருங்கள். அப்பா அங்கே நின்று நனைஞ்சிருவோம்.
வந்துடும் வந்துடும்.
அப்படியே லைட்டாக பார்க்கும்போது தெரியும் நம்மளுக்கு.
போதும் போதும். எல்லாம் எல்லாம் ஜாயிண்ட் ஆகிக்கும். எல்லாம் ஒரே டைம் போடலாம்டா.
இப்போ எல்லாம் ஃபோர்ஸாக எல்லா ஓஸும் தண்ணி போய் ஏறினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் அதிகமாக வரும், இன்னும் கொஞ்சம் மேலே ஏறும்.
ஆமாம்.
அப்போ நமக்கு
மோட்டருக்கும் லோடு கொடுக்காதுப்பா. இது எல்லாம் திறந்து விட்டா மோட்டருக்கும் லோடு கொடுக்காது,
ம்
ஆமாம் அப்போ நமக்கு எல்லா இதுவும் பாயிற மாதிரி அப்படியே விட்டுடலாம்.
ஃப்ரீயாக போகும். இப்போ என்ன அதை மட்டும் நம்ம தனியாக போட்டாகணும்.
தனி. ஆமாம், அது போட்டு அதை வெட்டிக்கணும்.
அது தனியாக போடணும் சார். அது அது கூட போடக்கூடாது.
அதையும் இதையும் தனியாக போடணும். இல்லை அதுக்கு அதுக்கு ஒன்றுக்கும் விட்டாலும் இதாகிடும்.
ஆ அது ஒன்று கூட்டம் ஃபோர்ஸ் தாங்காது.
ஆமாம், ரெண்டு ரெண்டு தான், பாதி பாதி, நீட் நீட்டுக்கும் பாதி.
அப்படின்னா பா பாதி பாதியாக. ம் ம் நேட்டுக்கு பாதி.
இப்போ இந்த சைடு இருக்குல்ல சார், இந்த சைடு இருக்கிறத ஒரு டைமில் பாய்ச்சிங்க.
ம் ஆமாம். ம்
இதை வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், இதை ரெண்டு லைனாக பாய்ச்சிங்க, ரெண்டு டைமாக.
பாதி
இப்போ இதில் பதினோரு லைன் வந்துங்களா, ஆறு லைன் அஞ்சு லைன் அந்த மாதிரி. இதில் ஆறு அதில் ஆறு, அந்த மாதிரி ரெண்டு டைம் பாய்ச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பாயும்.
ம்
ஏன்னா நமக்கு ஆனால் ஒரு சைடாக விட்டாலும் ஃபோர்ஸ் அதிகமாக வருதா.
ஆமாம், ஒரு சைடாக விட்டால் நல்லா ஃபோர்ஸ் ஆகுது.
சேப் ஆகிட்டோம்.
ஓ ஆ இப்போ நம்ம இந்த பக்கம் பதினோரு லைனுக்கு விட்டோம், ஹெவி ப்ரெஷர் ஓவராக இருக்குது.
ஒரு நேரம் வந்து போய் ரெண்டு அந்த இடத்துல.
இப்போ இது எல்லாம் திறந்ததுக்கப்புறம் தான் இப்போ நார்மலாக ஓடுது.
இப்போ பத்து நிமிஷத்தில் எல்லாமே பாஞ்சு போச்சுடா. இந்த
ஆமாம்.
ஆமாம்,
அளவு விட்டா கூட பயிர்.
ஆ போதும் போதும். இருந்தாலும் என்ன போதும்மா.
டெய்லி பத்து நிமிஷம், அரை மணி நேரம் விட்டால் ஒன்று விட்டு ஒரு நாள், ஒரு மணி நேரம் விட்டால் மூணு நாளைக்கு ஒரு நாள், அந்த மாதிரி அப்படியே மாற்றிக்கணும் சார் நம்ம.
ம்
இல்லை இன்னும் ஒன்று நிமிஷம் காலைல இப்படி ஏஞ்சி வரீங்கல்ல, வரும்போது மோட்ரு போட்டு என்ன முடிச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு பேசாமல் போயிட்டே இருக்கலாம்.
அப்படியே மோட்ரு போட்டு ஒரு ரவுண்டு வந்தால் போதும்.
ஒரு ரவுண்டு வந்துட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே போயிடலாம், தண்ணி பாஞ்சிக்கும். ஆ நம்ம கடைசியில் போய் நின்னா தான் நனையாமல் பார்க்கலாம், தண்ணி ஜாயிண்ட் ஆகாதான்னு. சென்டரில் போனால் நனைஞ்சிருவோம்.
தண்ணி இங்கெல்லாம் வருது, இதெல்லாம் வருது.
இந்த அதான் நம்ம மேலே அடிக்குதுங்களே. இதுக்கு வந்து சார் சரியான பராமரிப்பு இருக்கணும் மெயின். அப்பப்போ கரெக்டாக பார்த்துக்கணும்.
என்ன பராமரிப்பு பண்ணதுக்கு?
இப்போ போட்டிங்களா சார், இது இவ்வளோ தான்.
ஆமாம்,
இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு டைமு இந்த எண்டு கப் இருக்குல்ல சார், இந்த எண்டு கப்பை கட்டணும். மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எண்டு கப்பை கட்டிட்டு அப்படியே திரும்பி போட்டுடணும்.
ஒன்று உள்ள
ஏன்னா உள்ள மண் இருக்கும்.
உப்பு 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 உப்பு.
மண் வந்து அடைச்சிச்சுன்னு வச்சுங்க உங்களுக்கு சீக்கிரம் ஓசில் அடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம அந்த மண்ணை மட்டும் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும்.
ஏன்னா எல்லாமே கவர் ஆகுதுண்ணா, பூரா இடமும் கவர் ஆகுது.
ஆ இந்த எல்லாமே கரெக்டாக வருது பாருங்க. இந்த எல்லாமே அணையுது.
ஆஃப் பண்ணிட்டு வேணா, ஆஃப் பண்ணிட்டு அந்த கேட்டு வேலை திறந்து
அங்கே தான் இருக்கிறாப்லையா?
இங்கே தான் இருக்காப்புல.
ஆஃப் பண்ணிடு.
இப்போ சென்டர் இப்படி போனோம்னு வச்சுங்க, இங்கேருந்து அங்கே போகிறதுல நனைஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம், சென்டராக போகணுமா?
ஆமாம்.
எல்லாம் பாஞ்சு இந்த அளவு போகுது. நான் தண்ணி பாஞ்சிச்சு இப்போ.
ஆ
என்ன என்ன வேணாம் ஊற்றுங்க.
நிறுத்து நிறுத்திட்டோம் நிறுத்திட்டோம் நிறுத்திட்டாலும் போகலாம்.
ஆமாம்.
தண்ணி
போனால் நன்றிடும்.
சரி, இந்த சைடு தான் அடுத்து நாளைக்கு போகிறது. இவ்வளோ தான். சும்மா அப்படியே பனி பெஞ்ச மாதிரி வந்துச்சுங்களா, ஒரு பத்து நிமிஷம் விட்டீங்கன்னா போதும். அது இவ்வளோ தான்.
அதுக்குள்ளே நன்றிச்சு பாருங்க இடம் போகிறோம்.
ஆ ஆ
ஆ
ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகலை, எப்படி நினைச்சு பாருங்க,
ஆ
அரை மணி நேரம் போனோம்னா
தண்ணி நிற்கும்.
தண்ணி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி திரண்டு ஓடுது இல்லையா?
எப்போ எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க, நமக்கு மேலே ஹைட்.
நமக்கு மேலே போகுது. இந்த அளவு போகணும்ல.
ம்
ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
வேணாம் வேணாம்,
பார்க்குறேன் இருங்க. ஒரு ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்க.
லாஸ்ட் லாஸ்ட்டு அப்படியே உட்காருது. ரெண்டு லைன் நின்று
ஆ அங்கே ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணி இங்கே அப்படியே உட்காருங்க சார். நமக்கு தேவை என்னன்னா இந்த தண்ணி வருது இல்லைங்க சார், இந்த சைடுலேருந்து வர தண்ணியும் இந்த தண்ணி ஒன்றா சேரணும்.
பொறுமையாக போயிட்டு. ஆ இந்த தண்ணி தண்ணி ஒன்றா சா ஆமாம், இன்னும் கூட ஒன்று திறக்கலாம்.
ரெண்டு தண்ணி ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அப்படியே விட்டுறலாம்.
அதையும் திறப்பா. எல்லாமே ஒன்றா போக போக எல்லாத்தையும் ஒன்றா திறந்துடலாம்.
இன்னும் ரெண்டு லைன் இன்னும் ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ இன்னும் சொல்ல போனால் எல்லாமே ஒரே டைமில் பாய்ச்சலாம் சார்.
ஆமாம்,
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டா?
இருங்க இருங்க நான் சொல்கிறேன்.
இரு பாப்பா.
ரெண்டு தண்ணி ஜாயிண்ட் ஆகுது.
ஆ
இன்னும் ரெண்டு ஓப்பன் பண்ண பார்த்துலாம், ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை,
அது ஒரு எண்டு கப் போட்டு மூடிட்டா தண்ணி போகுது.
அதை சுத்தமாக லாக் பண்ணால் என்ன அதில் கொஞ்சம் போகிறது தான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்மளே நண்டு விட மாட்டேங்குது.
ஏ அப்புறம் தண்ணி
இங்கேருந்து அங்கே போனீங்கன்னா நனைஞ்சிருவீங்க.
ஆமாம் ஆமாம். அது திறந்த உடனே கொஞ்சம் உக்காருது, அப்புறம் மறுபடியும் பழச வருது.
ஆமாம், அதுக்கப்புறம் ஃபோர்ஸ் ஏறும் இல்லை.
தண்ணி ஃபுல்லாக இருக்குதுல்லப்பா, திறந்த உடனே தண்ணி இங்கே போகுது. ஜான் அங்கே இருக்கிறேன்னா நான் நிறுத்திட சொல்லலாம்.
அதான் இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் ஓட்டுமே.
சரி சரி ஓட்டும்.
தண்ணியை கட்டின மாதிரி இருக்கட்டுமே. இது ஓப்பன் பண்ணிட்டுங்களா?
இருங்க ஒரு நிமிஷம். எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டாங்க.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணு.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுங்க. எப்படி ரெண்டு தண்ணி ஜாயிண்ட் ஆகுதா எப்படின்னு சொல்லிடுறேன்.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டப்பா. இன்னும் ஒரு மணி நேரம் ஓட்டுமா போட்டு
ஃபுல்லாக இருபத்தி ரெண்டு லைன் ஓப்பன் பண்ணுங்க. எப்படி த தண்ணி ஜாயிண்ட் ஆகுதா இல்லைன்னு பார்த்துக்கோங்க.
எல்லாமும் தண்ணி அடிக்கடா. உட்காந்து செடி பொறுமையாக அடிக்கும் போதும். ஜாயிண்டெல்லாம் ஆகும் ஆகாது.
இல்லை அதான் சார் பார்ப்போம்.
இல்லை ரம்பிச்சுன்னா அப்புறம் தெரியும்.
ஃபுல்லாக லோடு ஆயிடுச்சுன்னா தண்ணி ஜாயிண்ட் ஆகுதா இல்லைன்னு தெரியும் சார்.
ம் சரி சரி சரி. ஒருப்பா எல்லாமே அடிக்குதுப்பா.
அதான் வருது.
ஏறு.
ஆ தண்ணி ஏறுது பாருங்கள். அங்கே நின்று நனைஞ்சிருக்கும்.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
அப்படியே லைட்டாக பார்க்கும்போது தெரியும் நம்மளுக்கு.
போதும் போதும், எல்லாம் எல்லாம் ஜாயிண்ட் ஆகிக்கும். எல்லாம் ஒரே டைம் போடலாம்டா.
எல்லாம் ஃபோர்ஸாக எல்லா ஓஸும் தண்ணி போய் ஏறினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் அதிகமாக வரும், இன்னும் கொஞ்சம் மேலே ஏறும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நமக்கு
மோட்டருக்கும் லோடு கொடுக்காதுப்பா. அது எல்லாம் திறந்து விட்டால் மோட்டருக்கும் லோடு கொடுக்காது,
ம் ம்.
ஆமாம், அப்போ நமக்கு எல்லா இதுவும் பாயிற மாதிரி அப்படியே விட்டுடலாம்.
ஃப்ரீயாக போகும். இப்போ என்ன அதை மட்டும் நம்ம தனியாக போட்டாகணும்.
தனி ஆமாம், அது கேட்டாவில் வச்சுக்கணும்.
அது தனியாக போடணும் சார். அது அது கூட போடக்கூடாது.
அதையும் இதையும் தனியாக போடணும். இல்லை அதுக்கு அதுக்கு ஒன்றுக்கும் விட்டாலும் இதாகிடும்.
ஆ அது ஒன்று கூட்டம் ஃபோர்ஸ் தாங்காது.
ஆமாம், ரெண்டு ரெண்டு தான், பாதி பாதி, நீட்டு நீட்டுக்கும் பாதி.
அப்படின்னா பாதி பாதியாக நேற்று பாதி.
இப்போ இந்த சைடு இருக்குல்ல சார், இந்த சைடு இருக்கிறத ஒரு டைமில் பாய்ச்சிங்க.
ம் ஆமாம். ம்
இதை வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, இதை ரெண்டு லைனாக பாய்ச்சிங்க ரெண்டு டைமாக.
ஆ இது பாய்ச்சிடலாம்.
இப்போ இதில் பதினொரு லைன் வந்துங்களா, ஆறு லைன் அஞ்சு லைன் அந்த மாதிரி. இதில் ஆறு அதில் ஆறு, அந்த மாதிரி ரெண்டு டைம் பாய்ச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பாயும். ஏன்னா நமக்கு ஒரு சைடு விட்டா ஃபோர்ஸ் அதிகமாக வருது.
ஆமாம், ஒரு சைடாக விட்டா நல்லா இருக்கும்.
இப்படியே பாயிட்டோம்.
ஓ ஆ இப்போ நம்ம இந்த பக்கம் பதினோரு லைனுக்கு விட்டோம், ஹெவி ப்ரெஷர் ஓவராக இருக்குது.
ஒரு மணி நேரம் வந்து போதும், ரெண்டு இது வந்து விட்டோம். அது பாட்டு போட்டோம். ஆ ஆ
இப்போ இது எல்லாம் திறந்ததுக்கப்புறம் மட்டும் நம்ம நார்மலாக ஓடுது.
இப்போ பத்து நிமிஷத்தில் எல்லாமே பாஞ்சு போச்சுடா. இந்த
ஆமாம்,
ஆமாம்.
அளவு விட்டா கூட பயிர்.
ம், போதும் போதும். இந்த அளவு ஒன்று போதும். ஆமாம்.
டெய்லி பத்து நிமிஷம், அரை மணி நேரம் விட்டால் ஒன்று விட்டு ஒரு நாள், ஒரு மணி நேரம் விட்டால் மூணு நாளைக்கு ஒரு நாள், அந்த மாதிரி அப்படியே மாற்றிக்கணும் சார் நம்ம.
ம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை இன்னும் ஒன்று சார், காலைல இப்படி ஏஞ்சி வரீங்கல்ல, வரும்போது மோட்டர் போட்டிங்கன்னா முடிச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு பேசாமல் போயிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ
அப்படியே மோட்ரு போட்டு ஒரு ரவுண்ட் வந்தால் போதும்.
ஒரு ரவுண்டு வந்துட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு அப்படி போயிடலாம். தண்ணி பாய்க்கலாம். ஆனால் நம்ம கடைசியில் போனீங்கன்னாக்கா நனையா பார்க்கலாம், தண்ணி ஜாயிண்ட் ஆகாதான்னு. சென்டரில் போனால் நனைஞ்சிருவோம்.
தண்ணி இங்கெல்லாம் இதெல்லாம் வருது, இதெல்லாம் வருது.
அதான் அதான் நம்ம மேலே அடிக்குதுங்களே.
இதுக்கு வந்து சார் சரியான பராமரிப்பு இருக்கணும் மெயின்.
பார்த்து
அதான் அதான்.
அப்பப்போ கரெக்டாக பார்த்துக்கணும்.
என்ன பராமரிப்பு பண்ணதுக்கு?
இப்போ போட்டிங்களா சார், இது இவ்வளோ தான்.
ஆ ஆமாம்.
இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு ஒரு டைமு இந்த எண்டு கப் இருக்குல்ல சார், இந்த எண்டு கப்பை கழட்டணும்.
ஆ ஆ
மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எண்டு கப்பை
பூரா தண்ணி வெளியே ஒன்று உள்ள மண் அடிச்சிருக்காம. ஓ ரைட் ரைட்.
ஏன்னா உள்ள மண் இருக்கும். மண் வந்து அடைச்சிச்சுன்னு வச்சுங்க உங்களுக்கு சீக்கிரம் ஓசில் அடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம அந்த மண்ணை மட்டும் அப்பப்போ கிளீன் பண்ணிக்கணும்.
ஏன்னா எல்லாமே கவர் ஆகுதுண்ணா, பூரா இடமும் கவர் ஆகுது.
ஆ எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆஃப் பண்ணிட்டு வாடா, ஆஃப் பண்ணிட்டு அந்த கேட்டு வேலை திறந்து விட்டு வந்து ஆஃப் பண்ணிடு.
இப்போ சென்டருக்கு போகணும்னு வச்சுங்க, அங்கே போக நினைச்சிடும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ எல்லாம் பாஞ்சு இந்த அளவு போதும், நான் தண்ணி பாஞ்சிச்சு இப்போ. ஓகே, நிறுத்து நிறுத்திட்டோம் நிறுத்திட்டோம் நிறுத்தினா தான் போகலாம். தண்ணி இங்கே அடிக்குது, நிறுத்திட்டான். ஆ ஓகே.